ஒரு நாள் ஆரவும் ஆரவோட அப்பாவும் காட்டுக்கு போனாங்க. அந்த காட்டுல இருக்கும்போது ஆரவோட அப்பா ஆரவ் கிட்ட, நான் உனக்கு ஒரு சவால் தர்றேன், நீ அந்த சவால்ல ஜெயிச்சிட்டியானா பெரிய வீரன் ஆயிடுவேன்னு சொன்னாரு. அதுக்கு ஆரவும் என்ன சவால்பான்னு கேட்டான். இன்னைக்கு நைட்டு இந்த காட்டுல நீ தனியா இருக்கணும், உன் கண்ணையும் நான் கட்டிடுவேன், ஆனாலும் நீ பயப்படக்கூடாது, வீட்டுக்கு திரும்பியும் வரக்கூடாதுன்னு சொன்னாரு. அதுக்கு ஆரவும் ஆர்வத்தோட சரிப்பான்னு சொன்னான். உடனே ஆரவோட அப்பா துணியால அவன் கண்ணை கட்டிட்டு அவனை அங்கேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதுவரை தன்னோட அப்பா கூடவே இருக்கிறாரு அப்படின்ற தைரியத்துல இருந்த ஆரவுக்கு எப்போ அவரோட அப்பா விட்டுட்டு போனாங்களோ அப்போல இருந்து தூரத்துல கத்துற ஆந்தியோட சவுண்டும் நரி ஊளையிற சவுண்டும் அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. எங்க இந்த காட்டு விலங்கு எல்லாம் நம்மளை வந்து தாக்கிடுமோ அப்படின்ற பயத்திலேயே நார்மலா துடிக்க வேண்டிய ஹார்ட் பீட்டு ரொம்ப ஃபாஸ்டா துடிக்க ஆரம்பிச்சது. பத்தாததுக்கு சரியான காத்து வீசுது, மரங்கள் எல்லாம் பேயாட்டம் ஆடுது, மழை வேற வருது. ஐயோ, இந்த காட்டுல தனியா தவிக்க விட்டுட்டு அப்பா போயிட்டாரே, யாராவது இங்க இருந்தா என்னை காப்பாத்துங்களே அப்படின்னு பல டைம் கத்தனான். ஆனா எந்த ஒரு பயனும் இல்லை. கொஞ்ச நேரத்திலே கத்துறது வேஸ்ட்னு அவனுக்கு புரிஞ்சுது. திடீர்னு அவனுக்குள்ள ஒரு துணிச்சல், என்னதான் நடக்குன்னு பாப்போமே அப்படின்னு நினைச்சிட்டு அவனை சுத்தி கேக்குற சவுண்ட்ஸ் எல்லாமே ஆர்வத்தோட கவனிக்க ஆரம்பிச்சான். இப்படியே நைட் ஃபுல்லா போயிடுச்சு. விடியற் காலையில சூரியனோட ஒளி அவன் மேல பட்டதும் கண்கட்டை அவிழ்த்து கண்ணை கசக்கி அவன் ஆப்போசிட்ல பார்த்தப்போ அவனுக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம், அழுகியே வந்துருச்சு. அப்பா அப்படின்னு கத்திட்டு அவனோட அப்பாவை கட்டி பிடிச்சுக்கிட்டான். அப்பா, நீங்க எப்ப வந்தீங்கன்னு ஆவலோட கேட்டான். மகிழ்ச்சியும் சோர்வும் கலந்து அவனோட அப்பா சொன்னாங்க, நான் எப்ப மகனே உன்னை விட்டுட்டு போனேன், நைட்டு ஃபுல்லா இங்கதான் இருந்தீங்களா? அப்போ ஏன் நான் பயந்து கத்துனதுக்கு நீங்க என்னை காப்பாத்த வரல, என்கிட்ட எதுவும் பேசல அப்படின்னு கேட்டான். உன் மனோதிடம் வளரத்துக்காகவும் நீ எதுக்கும் பயப்படாத ஒரு வீரனா ஆகிறதுக்காகவும் நான் சைலண்டா இருந்தேன். ஏன்னா யாரு ஒருத்தவங்க பயத்தோட உச்சத்தை எட்டுறாங்களோ அப்போ அவங்களோட துணிச்சல் தானாவே வெளியே வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆரவுக்கும் அவனோட அப்பாவோட நோக்கம் புரிஞ்சது.